Hi friends, வணக்கம். ரோஜா செடி வளர்ப்பவர்கள் எல்லோருக்குமே நம்ம செடியில் எப்பவும் பூ இருக்கணுன்ற விருப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதற்கான பராமரிப்பு கொடுத்தா கண்டிப்பாக பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்குங்க. சீசனுக்கு சீசன் நமக்கு செடியில் வரக்கூடிய சேஞ்சஸை நாம் புரிஞ்சுக்கிட்டு, இந்த சீசன் திடீர்னு வெயில் கொஞ்சம் வர ஆரம்பித்த பிறகு கொஞ்சம் இலைகளில் காய ஆரம்பிக்கும். அது பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். காய்ந்த இலைகளை கட் பண்ணி விடுங்க. அந்த சீசன் மாறும்போது கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்க தான் செய்யும். கட் பண்ணி விடுங்க. மெல்லிய கிளைகளை கட் பண்ணிவிடுங்க. காய்ந்த இலைகளை எடுத்துருங்க. காய்ந்த குச்சிகளை எடுத்துருங்க. உரம் கொடுங்க. கண்டிப்பாக உரம் கொடுக்கும்பொழுது நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் பெரும்பாலும் கொடுங்க. இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் கொடுக்கும் பொழுது குறைவாக கொடுங்க. இந்த மந்தோட நாம் இன்ஆர்கானிக்கை முடிச்சுக்கலாம். அடுத்த மாதத்துலேருந்து நாம் ஆர்கானிக் மட்டுமே கொடுக்கலாம். அதில் நமக்கு கவனம் இருக்கணும். அப்போ தான் நம்ம செடியை தொடர்ந்து காப்பாற்றி கொண்டு வர முடியும். அதிக வெயில் இருக்கும் பொழுது நம்ம கெமிக்கல் உரங்களை கொடுத்தா திடீர்னு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதை நம்ம நார்மலுக்கு கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம இனி வரும் காலங்களில் மார்ச் மாதம் தவிர அடுத்து ஏப்ரல்லலாம் நாம் கண்டிப்பாக ஆர்கானிக்கே பயன்படுத்திக்கோங்க. இன்றைய உரமாக ஆர்கானிக் அதோட இன்ஆர்கானிக் கலந்து நான் ஒரு உரம் கொடுக்க போகிறேங்க. என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மண்ணை நாம் நல்லா கிளறிடணும். இந்த பவுலில் பாருங்கள், ஃபுல்லாக மண்புழு உரம் இருக்குங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான நல்ல ஒரு நியூட்ரிஷன் நிறைந்த மண்புழு உரம் இருக்குது. அதோட நான் கெமிக்கல் கலக்க போகிறேன். அதாவது ரோஸ் மிக்ஸ் ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறேங்க. அதாவது மண்புழு உரத்தை 2 கைப்பிடி கூட போடலாங்க. ஆனால் கெமிக்கல் உரத்தை நாம் ரொம்ப குறைவாக தான் பயன்படுத்தணும். பெரிய தொட்டிக்கு 1 ஸ்பூனும் சின்ன தொட்டிக்கு அரை ஸ்பூனும் பயன்படுத்த போகிறேன். எங்கள் வீட்டு ரோஜா செடிகள் எல்லாமே நல்லா வளர்ந்து செழிப்பாக இருக்குது. இருந்தாலுமே நாம் 10 நாட்களுக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு உரம் கொடுக்கணும். இந்த மண்புழு உரம் 2 கைப்பிடி கொடுக்குறேன் பாருங்கள். இது நல்ல ஒரு நியூட்ரிஷனும் நைட்ரஜன் பாஸ்பரஸ் எல்லாமே கலந்த ஒரு உரமாக இருக்கிறதுனால, நல்ல பெரிய தொட்டின்றதுனால 2 கைப்பிடி ஃபுல்லாக நான் தொட்டியை சுற்றி போட்டு விட்டுட்டேன். ஏற்கனவே நாம் கிளறி விட்டுருக்கோம், அதனால அப்படியே நீங்கள் மேலே போட்டுடலாம். அதற்கு மேலே இந்த ரோஸ் மிக்ஸ் போடுறேங்க. 1 ஸ்பூன் போடுறேன். இது பெரிய தொட்டின்றதுனால நான் 1 ஸ்பூன் போட்டுறேன். இப்படியே எல்லா தொட்டிக்கும் போட்டு தண்ணி ஊற்றிடலாம். இப்படி நாம் 2 உரங்களும் கலந்து கூட கொடுக்கலாங்க, தப்பில்லை. இப்படி நாம் ரோஜா செடிக்கு ஏதாவது ஒரு உரம் கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் அதில் துளிர்களும் மொட்டுக்களும் பூக்களும் நாம் பார்க்க முடியும். லிக்விட் ஃபெர்டிலைசராகவும் கொடுக்கலாம். இப்படி திட உரங்களையும் நம்ம கொடுக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லா செடிகள்லையுமே பேசில் ஷூட் இருக்குது. அதே சமயம் நிறைய துளிர்களும் இருக்குங்க. தொடர்ந்து பூத்துக்கிட்டு தான் இருக்குது. கட் பண்ணி விட்டுருக்கேன். இந்த உரத்தில் மீண்டும் அது துளிர்க்கும் பூக்கும். மீண்டும் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். இந்த பேபி பன்னீர் ரோஸ் கூட நல்லாவே பூத்துருச்சுங்க. இந்த பூக்களை நம்ம கட் பண்ணிவிடுவோம். மீண்டும் அது துளிர் விட்டு பூக்க நம்ம இந்த உரத்தை இந்த செடிக்கும் கொடுத்துட்றோம். இப்படி எல்லா செடிக்கும் கொடுத்துரும்போது நம்ம பூக்களை கட் பண்ணிவிடுங்க, காய்ந்த இலைகளை எடுத்துருங்க. அப்போ தான் நமக்கு புதிய துளிர்கள் வந்து உடனே மொட்டுக்கள் வைக்க வசதியாக இருக்கும். உரங்கள் தொடர்பான தகவல்கள் என்னோடய சேனலில் இருக்குது. பிளேலிஸ்ட்டில் ஃபெர்டிலைசர்ன்ற தலைப்பில் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு என்ன உரம் கிடைக்குதோ அதை நீங்கள் கொடுங்க. இப்போ நம்ம எல்லா செடிக்கும் நிறையவே தண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா உரம் போட்டிருக்கோம், கெமிக்கல் உரமும் போட்டிருக்கோம், அதனால் அதிகமாகவே தண்ணீர் கொடுத்துடலாம். இந்த சீசனில் வெயில் அதிகம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் செமி ஷேடில் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க இந்த ரோஜா செடிகளை. இப்போவே நம்ம மாற்றிட்டோன்னா இனி வரும் காலங்கள்லையும் அது தாங்கி வளர்ந்துக்கும். Thank you for வாட்சிங்.